இந்த ரிஷப ராசிக்கு குரு எங்கே பார்க்குறார்? ஏழாம் வீட்டை பார்க்குறார். ஏழாம் வீட்டை பார்க்கலாம். திருமணமாகாத கன்னி, திருமணமாகாத ஆண்கள் அனைத்துக்கும் திருமணம் நடக்கும்.
காலை ரிஷபத்துக்கு காலை
காலை கடின உழைப்பு. வண்டி பூட்டான அப்பெல்லாம் இல்லை ஆட்டோ, அப்போல்லாம் வண்டி பூட்டான்னு வச்சுங்களேன், அவன் நைட் தான் கொண்டாங்க இறக்குவான். அது வரைக்கும் காலை கடின உழைப்பு உள்ளவங்க. அதனால வந்து காலை சின்னதுக்கு. இந்த ராசிக்கு உடையவனும் சுக்கிரன் தான், ஆறுக்கு உடையவனும் சுக்கிரன் தான். உடல்நலத்தை பற்றி பயப்பட அவசியம் இல்லை. ஜுரம் வந்தாலும் அதே போயிடும். ஆறாம் இடங்கிறது கடன், நோய் ஒன்றும் வர வாய்ப்பு இல்லை.
பெரிய மருத்துவ செலவுகள்லாம் ஒன்றும்
என்ன சுகர் வரும், இனிப்பு நீர் வரும், அவ்வளோதான். சுக்கிரன் வந்து இனிப்பு கிரகம், ஸ்வீட்டு கிரகம், இனிப்பு நீர் வரும், அவ்வளோதான். ரிஷபராசிக்காரங்கள் அத்தனை பேருங்க ரங்கநாதரும் வழிபடணும்.
ரங்கநாதர், ஸ்ரீரங்க ரங்கநாதர் தான்.
ஸ்ரீரங்கநாதர், அது வெள்ளிக்கிழமை போகணும்.
ஸ்பிரிச்சுவல் பாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். மன்னார்குடியின் புகழ்பெற்ற ஆன்மீக ஜோதிடர், ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. 1/5/2024 நடைபெற்ற குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே பேசியிருக்காங்க. ரிஷப ராசியை பத்தி இன்னைக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி ரிஷப ராசி எப்படி இருக்கு, அதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி ஐயா தெளிவா சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க.
ம் ம்
வணக்கம் ஐயா.
வணக்கம். ரிஷபராசி கடின உழைப்பு கொண்டவர், நல்லா பாடுபடுவார்.
கடின உழைப்பு.
ரிஷபராசி 10ஆம் இடம் பார்க்கணும், சனி பகவான் வீடு, விடிய விடிய வேலை பார்ப்பார், சலிக்க மாட்டார். ரிஷபராசியில வந்து இன்னைக்கு குரு உட்கார்ந்துருக்கார். 8க்கும் லாபத்துக்கூட வந்து உட்கார்ந்துருக்கார். 8ஆம் இடம் பார்க்கணும், ஆயில் கட்டி சில நெருக்கடி வந்தாலும் கனத்த லாபம் சம்பாதிப்பார். அந்த குரு பேச்சு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ரிஷபராசிக்காரங்க அத்தனை பேருமே கொழுத்த லாபம் கிடைக்கும்.
இது வரைக்கும்
லாபாதிபதி வந்து உட்கார்ந்துருக்கார்.
இந்த நெருக்கடியெல்லாம்
இப்போ எல்லாம் தவிடுபடி ஆகிடும். இந்த ரிஷப ராசிக்கு குரு எங்க பார்க்குறார்? ஏழாம் வீட்டை பார்க்கிறார். ஏழாம் வீட்டை பார்க்கலாம். திருமணமாகாத கன்னி, திருமணமாகாத ஆண்கள் அனைத்துக்கும் திருமணம் நடக்கும். ஏழாம் இடங்கிறது கல்யாண சாணம், மனைவி கணவன் மனைவி சாணம், கலத்தர சாணம். அந்த ரிஷப ராசி குரு பகவான் எங்க பார்க்குறாருன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் வலுப்பெறும். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம், யோகம் இதெல்லாம் கொடுக்கும். இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் பார்க்கணும் சொத்து பத்து டாக்குமெண்ட்டு எல்லாம் அமையும். ஒன்பதாம் இடத்து சிரத்துக்கு பார்க்க போனாக்கா வந்து ஒன்பதாம் பாதகாதிபதி, சொத்து பத்து தகப்பன் பாதகாதிபதி. அந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கனால வந்து எல்லாம் எல்லாம் பளிச்சு நடக்கும். நிறைய வித்தியாசம் நடக்கும். நிலமெல்லாம் விளையும், கட்டடம் பில்டிங்லாம் மேலே மேலே ஓங்கும், அந்த மாதிரி காமிக்குது. ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கணும்னா கடலாகை மற்றும் நெடுந்தூர பயணம், பயணத்தில் வெற்றி கிடைக்கும், நல்லது நடக்கும்னு பயப்படாங்க. கொஞ்சம் நெருக்கடி கொடுக்க தவிர ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ஏன்னா அஷ்டமாதிபதி. அதே நேரத்தில் பார்க்கணும்னா சிரம், அது வந்து ரிஷபராசிங்கிறது சிரராசி. சிரராசி குரு இருக்கும்போது ஒன்றும் செய்ய மாட்டார். ஏன்னா சிரம் வந்து ரிஷபங்கிறது சுக்கிரன் வீடு, சுக்கிரன் வீடு குரு பிடிக்காது.
சுக்கிரன் வீடு.
இருந்தாலும் சிரத்துக்கு வந்து குரு வர்றது நல்லது செய்வாத கெடுதல் வேலை கிடையாது. சிரங்கிறது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், இந்த ராசியில குரு வரும்போது நல்லதே செய்வார். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க.
அது சொன்னீங்களா சிவராசி, அது இந்த மூணு சொன்னீங்களா?
அது ஆமாம், சரராசி, சரம் சிரம் உபயம் 3 ராசி இருக்குங்க. சரராசியில் பிறந்தவங்க பார்க்கணும் துரிதமாக இருப்பாங்க. ஆற்று தண்ணி ஒன்று அப்படி இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப துரிதமாக இருப்பாங்க. சிரராசியில் வேகம் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாக போகிட்டு இருக்கு, வாய்க்கால் தண்ணி ஓடுற மாதிரி. உபயராசிக்காரங்க கிணத்துக்குள்ள தண்ணி மாதிரி அங்கேயே ஒத்தி அங்கேயே நீர் ஊறும், அந்த மாதிரி உள்ளவங்க. அதனால் வந்து சிரராசியில் குரு இருப்பது சால சிறந்தது, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி பார்க்கணும்னாக்கா குருவால் இந்த வருஷம் ஃபுல்லாக அவங்களுக்கு நன்மை நடக்கும் போது தீமைக்கு வேலை கிடையாது. அற்புதமான காலகட்டம் வந்திருக்கு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது சிரங்கிறது சுக்கிரன் வீடு.
குறைவு.
சுக்கிரன் என்னன்னு கேட்டீங்கன்னா செத்தவனை பிழைக்க வச்சார் குருக்கார. அவருக்கு பிரகஸ்பதி, அவராலே இப்போ செய்ய முடியல. ஆகையினால சுக்கிரன் பார்க்கணும்னா சுக்கராச்சார முனிவர். அந்த சிராசியில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க அத்தனை பேருமே ரங்கநாதரை வழிபடணும். சுக்கிரன் ஒருத்தர் கண்ணை குத்தி பொட்டாக்கிட்டாங்க.
ம்
அவர் நேராக ஸ்ரீரங்க ரங்கநாதர்கிட்ட போய் வழிபட்டு அழகு உருவமானார் அப்படியே. அதனால சுக்கிரன் பார்க்கணும் ரிஷபராசிக்காரங்க அத்தனை பேருமே சினிமா, சங்கீதம், ட்ரெஸ்ஸு, ஆபரணம் அனைத்தும் வெற்றி கிடைக்கும்.
ம்
ரிஷபராசியில் பிறந்தவங்க சினித்துறை, கலைத்துறையில் வெற்றி மேல் வெற்றி காணலாம், ஒன்றும் பயம் இல்லை.
ம் ரிஷபராசிக்கான அடையாளம் சின்னம் போடுறாங்களா, அது என்ன?
ஆமாம் ஆமாம். காலை காலை கடின உழைப்பு.
காளை. ரிஷபத்துக்கு காளை.
வண்டி பூட்டான அப்பெல்லாம் இல்லை ஆட்டோ, அப்போல்லாம் வண்டி பூட்டான்னு வச்சுங்களேன், அவன் நைட் தான் கொண்டாந்து இறக்குவான்.
ம் ம்
அது வரைக்கும் காலை கடின உழைப்பு உள்ளவங்க.
ம் ம் உழைக்கிறாங்க.
அதனால வந்து காலை சின்னதுக்கு மாடு மாதிரி உழைக்கணும்னு சொல்கிறான் இல்லையா, அதனால வந்து கடின உழைப்பு உள்ளதுனால மாட்டு சின்னம் வந்து ரிஷபராசியை வந்து அமைஞ்சிருக்கு, ஒன்றும் பயம் இல்லை.
என்னென்ன நட்சத்திரங்கள் வருது இதுல?
அதில் பார்க்க போனாக்கா வந்து கார்த்திகை சூரிய நட்சத்திரம் வருதுங்க, ரோஹிணி நட்சத்திரம் வந்து ரோஹிணி நட்சத்திரம் வருதுங்க. கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் 3 நட்சத்திரம் வந்து சேருதுங்க.
சேருது.
அதனால வந்து ரிஷபராசிக்காரங்க சந்திரன் உச்சம் பெறார்.
ம்
ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னா தாய் வந்து பார்க்கணும்னாக்கா நல்லது செய்வாங்க.
ம்
தாயை வந்து அதிகமாக வணங்கலாம், எல்லாரும் வணங்கலாம். ரிஷபராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் தாயார்காரங்க சந்திரன் உச்சம் பெற்றிருக்கான். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இளைய சகோதரசானம் இருக்கான் இல்லையா, அவன் வந்து இவனுக்கு கொண்டு மேன்மை அடைவார்கள்.
ம் இளைய சகோதரர்.
ஆமாம், இளைய சகோதரஸ்தானம் ஒன்றும் பயம் இல்லை. இளைய சகோதரஸ்தானம் சந்திரன் உச்சத்துக்கு வர்றார், ஒன்றும் பயம் இல்லை.
இப்ப நட்சத்திரக்காரங்களுக்கும் கொஞ்சம் பலன் இருக்கு.
அது உள்ள நட்சத்திரம் அந்த கட்டமே பார்க்கணும், சூப்பர் தான்.
சூப்பர் தான்.
ஜென்மத்தில் குரு வந்தா ராமரையும் வனத்துக்கு போனான்னு சொல்லுவாங்க. இப்போ ரிஷபராசி குரு இருக்குது சிரம், அதனால ஒன்றும் பயம் இல்லை.
சீரம் பயம் இல்லை.
காட்டுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ
8 கூடிய தன் பக்கம் இருக்கவங்க கொஞ்சம் டைட்டாக இருக்கும். டைட்டாக இருந்தால் லாபாதிபதி குரு நிறைய லாபத்தை அள்ளி கொடுப்பார்.
இல்ல வரவுக்கு மீறின செலவுகள் இருக்குமா?
செலவுகள் வரும், நிறைய வரும். ஏன்னா லாபாதிபதியில் வருதாரு குரு வந்து மீனத்துக்குடையவர்.
ம்
ரிஷபத்துக்கு மீனம் வந்து 11ஆம் லாப சாணாதிபதி.
ம்
லாபம் தன்னால் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் செலவுகள்லாம் கட்டுக்குள்ள தான் கட்டுக்கிறாங்க.
ஆமாம், ஒன்றும் பயம், செலவெல்லாம் கட்டுக்கிடங்கும் கட்டுக்கிடங்கும்.
சரி, உடல் நலம் எப்படிங்க?
உடல் நலம் ரிஷபராசிக்காரன் இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு ராசிக்கு உடையவனும் சுக்கிரன் தான், ஆறுக்கு உடையவனும் சுக்கிரன் தான்.
இது வரைக்கும் இருந்ததுக்கு இப்ப எப்படி இருக்கு?
உடல்நலத்தை பற்றி பயப்பட அவசியம் இல்லை. ஜுரம் வந்தாலும் அதே போயிடும்.
சரி.
ஆறாம் இடங்கிறது கடன் நோய் ஒன்றும் வர வாய்ப்பு இல்லை.
பெரிய மருத்துவ செலவுகள்லாம் ஒன்றும்.
என்ன சுகர் வரும், இனிப்பு நீர் வரும், அவ்வளோதான். சுக்கிரன் வந்து இனிப்பு கிரகம், ஸ்வீட்டு கிரகம், இனிப்பு நீர் வரும், அவ்வளோதான். ஆ ஆ
சரிங்க. இப்ப வந்து பரிகாரங்கள் என்ன பண்ணலாம்? இவங்க எந்த தெய்வத்தை மெயினா கும்பிடுவாங்க, எந்த கோயிலுக்கு போகணும்?
ரிஷபராசிக்காரங்கள் அத்தனை பேருங்க ரங்கநாதரை வழிபடணும்.
ரங்கநாதர், ஸ்ரீரங்க ரங்கநாதர் தான்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், அதுவும் வெள்ளிக்கிழமை போகணும். வெள்ளிக்கிழமை போகணும். ஏன்னா சுக்கிரன் வந்து வெள்ளிக்கிழமை உடையவன். அதாவது வெள்ளியல் மோதிரம் அணிஞ்சிக்கலாம், அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அது அந்த கேட்கணும்னு நினைச்சேன். இப்ப என்னென்ன ஆபரணங்கள் அணிஞ்சுக்கலாம்னு சொல்லுங்க. அதை கொஞ்சம். என்ன ரிஷபராசி ராசிக்காரங்க என்ன ஆபரணம்?
ரிஷபராசிக்காரங்க ஆமாம் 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 கல் சொல்கிறாங்க.
கல்லு சொல்றாங்கல்ல, என்ன கல்லு போல என்ன ஆபரணங்கள் அணிஞ்சுக்கலாம்?
அதை வந்து ரிஷபராசிக்காரங்க எல்லா ஆபரணம் அணியலாம். ஏன்னா நகை நட்டு, சினிமா, சங்கீதம், ட்ரெஸ்ஸு, ஆபரணம் அனைத்துக்கும் இல்லாமல் அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி.
எல்லா கல்லும் அணியலாம். அந்த கல்லை வந்து எந்த கல்லை அழிஞ்சாலும் சரிங்க, வெள்ளியில் அழிய நல்லது. ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியவன் கன்னி, கன்னிக்கு அதிபதியான புதன். அந்த புதன் பார்க்கணும்னா மரகத பச்சை, மரகத பச்சையை போட்டு அணியலாம். வைரம்லாம் அணியலாம். ரிஷபராசிக்கு கல் வைரம் தான். வைரத்தை விட அஞ்சாம் அதிர்ஷ்டத்துக்குரிய கல் எந்த கல்லுன்னு கேட்டிங்கனாக்கா வந்து மரகத பச்சை, அதை வெளியில் போட்டு கையில் போட்டுக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை.
இது மரகத பச்சை அணியும் போது அவங்க நல்ல இருக்கிற பவர் இன்னும் கொஞ்சம் நல்லா கூட்டி கொடுக்கும், தூக்கி விடுவாங்க.
ஆமாம், பக்கா ஒரு நறுமையாக இருக்கும். நல்லா தூக்கணும் தூக்கணும். ஆமாம் ஆமாம் ஆ
சரிங்கய்யா. இப்போ ரிஷபராசிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறீங்க.
அருமையாக இருக்குது. ஜம்முட்டுக்கு ரிஷப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜென்மகுரு வந்திருக்காருன்னு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல.
ஆமாம், ஜென்மகுரு. ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம்.
இப்போ வந்து இந்த ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அவரோட மூத்த சகோதரர் அவர்கள் மூலமா அவங்களுக்கு ஏதாவது நன்மைகள் நடக்குமா?
மூத்த சகோதரர் இவரை தேடி வருவார்.
தேடி வருவார்.
மூத்த சகோதரருக்கு ஆமாம் தேடி வருவார்.
இது வரைக்கும் பேசாம இருந்தா கூட
மூத்த சகோதர ஸ்தானம் மீனம், மீனத்துக்கு அதிபதி குரு இவரை தேடி வருவார். தம்பியை தேடி அண்ணன் வரணும், அந்த மாதிரி காமிக்குது.
வரணும்,
மூத்த சகோதர ஸ்தானத்துக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கனால மூத்த சகோதரர் சார்ந்த மனைவி பீடைகள்லாம் ஒழியும்.
ஒழியும்.
கன்னியை குரு பார்க்குறார். மூத்த சகோதரத்துக்கு அவர் மனைவியை, மூத்த மனைவி ஸ்தானம் அவங்களோட பீடையெல்லாம் ஒழியும்.
மனைவி, அந்த மனைவி ஸ்தானம் எப்படிங்க இருக்கு?
அவங்களுக்கு பிடிச்ச பீடை ஒழியும், சீக்கு பீடையெல்லாம் ஒழியும், ஒன்றும் பயம் இல்லை. அதே நேரத்தில் பார்க்க சொல்லு.
மனைவிக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது
ஆமாம், உபயராசிக்கு ஏழாம் பாதகாதிபதி. அது அவர் அண்ணனுக்கும் அண்ணன் மனைவிக்கும் ஏழாம் பாதகாதிபதி இருந்தாலும் பார்க்க போனாக்கா வந்து குரு பார்க்கனால அது கட்டுக்கடங்கும்.
சரிங்க. அடுத்து இப்ப இந்த ராசிக்காரரோட பிள்ளைங்க, குழந்தைங்க எப்படி
குழந்தை அஞ்சாம் இடம் புத்தரசானத்தை குரு பார்க்கறனால ரிஷபராசிக்கு குழந்தைகள் நல்ல மேன்மை கிடைக்கும், நல்லா படிக்கும்.
படிப்பாங்களா?
இந்த பார்வைப்பட்ட உடனே டக்கு டக்குன்னு கிளம்பும். கடைசி வரையும் படிப்பு வெள்ளம் போய் கிடக்கும். அஞ்சாம் இடம்னு பார்க்கணும் புதன் மனை அறிவுள்ள குழந்தைய பிறக்கும், அற்புதமான குழந்தை பிறக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சாம் இடம் குழந்தை ஸ்தானம் இல்லைங்களா, அதுக்கு பார்க்கணும் மகரம் வந்து பட்டப்படிப்பு ஸ்தானம் அந்த குழந்தைக்கு. அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடம், அந்த கண்ணிலிருந்து குழந்தை ஸ்தானம், அதுலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் மகரம், அதுவும் குரு பார்க்குற பட்டப்படிப்பு வெள்ளமே உண்டு குழந்தைகளுக்கு. வல்லமை நல்ல வல்லமை உண்டு.
குழந்தைங்களால இவங்களுக்கு வந்து நல்ல
குழந்தை வந்து நல்ல வளர்ச்சி, நல்ல யோகம் எல்லாம் கிடைக்கும்.
இது வரைக்கும் சில பேர் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்கும் அந்த ராசிக்காரங்க.
இப்போ கிடைக்கும், இந்த ஒரு வருஷம் கிடைக்கும். அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானத்தை குரு புத்திர காரகனை பார்க்குறான் அஞ்சாம் வீட்டை.
புத்திர சாணத்தை பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும்.
இது வரைக்கும் இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அவன் கிடைக்கும். ஆண்டு அதே இடத்துல அவர் ஏழாம் இடம் மனைவி யாருங்க? ரிஷப ஏழாம் இடம் மனைவி. ரிஷப ராசியில் ஏழாம் இடத்தை பார்க்கறனால இந்த கலத்தனம், காதல், காமம் எல்லா கல்யாணம் நடக்கும். ஏழாம் இடம் நடக்கும்.
காதல் கல்யாணம் கூட நடக்கும்.
ஏழாம் இடம்னு பார்க்கணும் கலத்தனம், காதல், காமம், கூட்டாளி எல்லாம் கிடைக்கும். கூட்டு வியாபாரம் வெற்றி பெறும். காதல் கல்யாணம் நடக்கும். அதே நேரத்தில் மனைவி சார்ந்த குரு பார்க்கறனால மனைவிக்கு அற்புதமாக இருக்கணும்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனைவிக்கு மூணாம் இடம் குரு பார்க்கறனால மூணாம் இடம் அப்படின்னு பார்க்கணும்னா கழுத்துக்காது அணிகலங்க நிறைய நகை நட்டெல்லாம் செய்கிறோம், ஒன்றும் பயம் இல்லை.
லாட்டரியில் அதிர்ஷ்டம் உண்டாயா இந்த ராசி?
அதிர்ஷ்டம் உண்டு. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குற அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம், அஞ்சாம் இடம் யோகம். பஞ்சமா சார்ந்த குரு பார்க்கறது ரொம்ப யோகம். ஆமாம், யோகம் தொட்டது துளங்கும், எந்த பாதிப்பும் கிடையாது.
இந்த ஒரு வருடத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
பக்கா பயன்படுத்திக்கலாம். சினிமா துறையில் உள்ளவங்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்க அத்தனை பேருக்குமே யோகம், சரியான யோகம்.
சினி கலைத்துறை, மெயினாக கலைத்துறை தான்.
சினிமாக்காரன் சுக்கிரன் வந்து ஆமாம் ஆமாம் கலைத்துறை. அது சினிமாக்காரன் அத்தனை பேருமே இன்றைக்கி பார்க்க முடியா நல்லா ஹைட்டாக வருவாப்புல. இந்த ஒரு வருஷத்தில் லாஸ் வராது உங்களுக்கு.
ஒரு வருஷம்
ஆமாம், பக்காவாக இருக்கும், ஒன்றும் பயம் இல்லை.
ஒரு வருஷத்தை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சரிங்க, இவ்வளோ நேரம் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து ரிஷபராசியை பற்றி, ரிஷபராசிக்கு இந்த ஒரு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க.
ம் ஆமாம் ஆமாங்க, சந்திப்போம்.
மீண்டும் அடுத்த ராசியில சந்திப்போம்.